உலகமே வியக்கும் புதிய ஏழு உலக அதிசயங்கள் பற்றி இந்த காணொளியில் காணலாம். முதலில் சிச்சன் இட்சா, மெக்சிகோவில் அமைந்துள்ள ஒரு கோயில் நகரம் கிபி அறுநூறுகளில் கட்டப்பட்டது. இங்குள்ள குகுல்கான் கட்டிடம் சூரியன் போல் ஒளிரும் நுட்ப அமைப்பால் உலகையே ஆச்சரியப்படுத்துகிறது. அடுத்து சீன பெரிய சுவர் உலகின் மிக நீளமான மனிதனால் கிமு அறுநூறுகளில் கட்டப்பட்ட ஓர் அதிசயம். இருபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் நீளத்தில் அமைந்துள்ள இது விண்வெளியிலிருந்தும் தெரியக்கூடிய ஒரே கட்டடம் என கூறப்படுகிறது. இது மனித சாதனையின் சிறந்த உதாரணமாகும். அடுத்து பெட்ரா, ஜோர்டான், மலைக்குள் மறைந்த ஒரு நகரம். பாறைகளில் செதுக்கப்பட்ட அழகிய கட்டிடங்கள் கிமு முன்னூற்று பனிரெண்டுகளில் கட்டப்பட்டது. சிவப்பு பாறைகளில் செதுக்கப்பட்ட இந்த நகரம் உலகின் மறைந்த களஞ்சியங்களை தேடும் ஆராய்ச்சியாளர்களுக்கு கிடைத்த ஒரு புதையலாகும். அடுத்து ரோம், கோலோசியம் இத்தாலி, கிபி நானூறுகளில் கட்டப்பட்டது. ஒரு காலத்தில் ஐம்பதாயிரம் பேர் கூடி பார்த்த கலையரங்கமாகும். இங்கு நடந்தது போர்கள் மட்டுமல்ல, கலாச்சாரம், பொழுதுபோக்கு மற்றும் அரசியல் பிரதிபலிப்பு. இது ரோமன் பேரரசின் பெருமைக்குரிய அடையாளம். அடுத்து மச்சு பிச்சு, பெரு, மலைச்சிகரத்தின் மேலே மறைந்த நகரம். பதினைந்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. அதன் அதிசயமான கட்டுமான நுட்பத்தால் இன்றும் உலகத்தை வியக்க செய்கிறது. அடுத்து தாஜ்மஹால், இந்தியா, காதலுக்காக கட்டப்பட்ட உலகின் அழகான நினைவுச் சின்னம். ஷாஜஹான் தனது மனைவியின் நினைவாக கட்டிய முத்துப்பளிங்கு கோபுரம் தாஜ்மஹால் இந்தியாவின் பண்பாட்டையும் காதலையும் பிரதிபலிக்கும் வெள்ளை மார்பில் கட்டிடக்கலை பொக்கிஷம். இன்றும் உலக மக்கள் இதனை காதலுடன் பார்க்கிறார்கள். அடுத்து மீட்பரான கிறிஸ்டு பிரேசில், மலைக்கு மேல் வானத்தை தொடும் ஒரு சிலை. இரு கைகளை விரித்து அனைவரையும் அரவணைக்கும் இயேசு. நூற்றி இருபத்தைந்து அடி உயரமான இந்த சிலை பிரேசிலின் பாரம்பரியம், அமைதி மற்றும் மக்களின் நம்பிக்கையின் சின்னமாக திகழ்கிறது. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.